வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிற சமையல் குறிப்பு இந்த பீர்க்கங்காய் பருப்பு கூட்டு. இதை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்கோ. இந்த பீர்க்கங்காய் பருப்பு சேர்ந்த கூட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கிறேன், அரை கப் மைசூர் பருப்பு கழுவி வச்சிருக்கிறேன், ஒரு வெள்ளை வெங்காயம், நாலு தாய் சில்லி, நாலு உள்ளி உடைச்சி வெட்டி வச்சிருக்கு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதுக்கு போடுறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுவோம், ருசிக்கு தேவையான அளவு உப்பு, இதில் கல் உப்பு தான் எடுத்திருக்கிறேன். கடைசியாக விடைக்க நாங்கள் தேங்காய் பாலோ பசுப்பால் என்ன பாலும் விட விட்டுக்கொள்ளலாம். நான் இதில் இந்த அரை தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன். கறி வச்சப்புறம் தாளித்து போடுறதுக்கு கருவேப்பிலையும் கடுகு சீரகம் செத்த மிளகா எடுத்து வச்சிருக்கிறேன். பீர்க்கங்காய் ப பருப்பு சேர்ந்த கூட்டுக்கு நாங்கள் இதுக்குள்ள இது சின்ன சீரகமும் மிளகும் சேர்த்து அரைச்ச தூள் இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கொள்ளுவோம். பெருங்காயத்தூளும் ஒரு பிஞ்சளவு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் இந்த லேசாக தோல் அதுகளை சீவி போட்டு கழுவி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து நடுவுக்குள்ளே இந்த கொஞ்சம் சீட்ஸுகள் கொஞ்சம் முத்தலாக இருந்தால் நடுவில் எடுத்து போட்டு தண்டோணும், இல்லாட்டில் நல்ல தூளாக வெட்டேக்க அது கரைஞ்சி அதோடைய சேர்ந்து உள்ளுக்குள்ளே அந்த சீட்ஸ் இல்லாமல் இருந்தால் அதை அப்படியே நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை நாங்கள் தோலை கொஞ்சம் சீவி போட்டு வட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் அப்படியே தோல் சீவாமல் நல்லபடியாக கழுவி போட்டு அப்படியே போட்டு தண்டேக்க அதில் உள்ள சத்துக்கள் எங்களுக்கு உடம்பில் சேரக்கூடிய இருக்கும். ஆனால் இங்கே மரக்கறிகள் வர்ற நேரம் கூட மருந்துகள் அடித்து வர்றபடியாக கூடுதலாக நான் தோலெல்லாம் நல்லா சீவித்தான் கழுவி பாவிக்கிறேன். நான் இப்போ ஊரில் தோட்டங்கள்லேன்னு சொன்னால் எடுத்து அப்படியே நல்லா கழுவி போட்டு அப்படியே வெட்டி இதை எடுத்து பாவிக்கலாம். நாங்கள் இந்த பீர்க்கங்காயை வெட்டி கொள்ளுவோம். இந்த பீர்க்கங்காயை வந்து நான் இந்த தோல்கள் சீவி இந்த அதில் இருக்க நரம்பெல்லாம் சீவி எடுத்துட்டு சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து முத்தலாக இல்லை, சீட்ஸுகள் வந்து இல்லை, அதால் இப்படியே வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் முத்தலாக இருந்தால் நீங்கள் நடுவில் உள்ளதுகளை இது இதை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றும் இல்லை. அப்படி இருந்தால் நடுவில் உள்ளதுகளை அப்படியே பழிச்ச அது எல்லாத்தையும் எறிஞ்சு போட்டு வெளி வெளிப்பக்கத்தை தான் நாங்கள் பாவிக்கலாம். இது சரியாக பிஞ்சாக இருக்கிறபடியாக நான் அப்படியே வெட்டி வச்சுருக்கிறேன்.
இனி இதை நாங்கள் இந்த பீக்கங்காய் கூட்டை வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த வெட்டின பீக்கங்காயை இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். இதோடய நாங்கள் கழுவி வச்சுக்க இந்த அரை கப் மைசூர் பருப்படுத்தினா இது கழுவி இருக்குது. இனி இதை போட்டு அவிய வைக்கிறதான் கிரியை அவிஞ்சிரும். கழுவி இருந்தபடியாக கொஞ்சம் தண்ணியில் ஊறி இருக்குது. விரைவாக அவியும். வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். உள்ளி, பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். இது கறி உப்புன்றபடியாக கொஞ்சம் பார்த்து தான் போடணும். கடல் உப்பு கொஞ்சம் கூட இதாக உப்பு கூடுனதாக இருக்கும். நாங்கள் எங்களுடைய டேஸ்ட்டுக்கு தக்கன மாதிரி போட்டுக்கொள்ளலாம். தண்ணி விட்டு அவிய வைப்போம். மூடி போட்டு அவிய வைப்போம். இந்த பீர்க்கங்காயும் பருப்பும் அவிஞ்சு கொண்டு வருது. இது இருக்கா திறந்து கிளறி விடுவோம். இந்த பீர்க்கங்காய் பருப்பெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள் போட்டுக்கொள்வோம். இதோடையே ஒரு டீஸ்பூன் இது சின்ன சீரகம் மிளகு சேர்த்த பவுடர் போட்டுக்கொள்கிறேன். இந்த தேங்காய் பாலை விட்டுக்கொள்வோம்.
இந்த பாலெல்லாம் விட்டதுக்கு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். அதோடு நாங்கள் டிஷ்ஷுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம் இந்த கறியை. நாங்கள் இந்த பீர்க்கங்காய் பருப்பு கூட்டுக்கு கொஞ்சம் தாளித்து போட்டு போட்டுக்கொள்ளுவோம். அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ரெண்டு செத்த மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. மிகவும் ஆரோக்கியமான உடலுக்கு தேவையான மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த பீர்க்கங்காயும் பருப்பும் சேர்த்து செய்த கூட்டு செய்து முடிஞ்சுது. இது தனியாக இந்த பீர்க்கங்காயை வச்சு வேறு கறிகள், சட்னி, வேறு வேறு விதமான சமையல்கள் செய்யலாம். இன்றைக்கு நான் இந்த பருப்போடு சேர்த்து பீர்க்கங்காய் கூட்டு செய்திருக்கிறேன். இதை நீங்களும் செய்து பார்த்து சுவைத்து கொள்ளுங்கள். இதன் பலன்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். பருப்போடு சேர்த்து செய்யக்க இந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா கரைஞ்சி பிஞ்சன்றபடியாக நல்லா கரைஞ்சி வந்துடும். அப்போ சின்ன பிள்ளைகளும் சாப்பிடுவினம், எல்லாம் பிள்ளைகள் எல்லாருக்குமே பிடிக்கும். இதை நீங்களும் செய்து பார்த்து இதன் பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம். வணக்கம்.